அன்பமிகு பேரவைத் தலைவர் அவர்கள நடுக்கடலில் ஐயன் திருவள்ளுவனையும் விவேகானந்தரையும் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் பொருட்செலவில் இணைத்து உலகமே அறியாத ஒரு தொழில்நுட்பங்களுடன் அந்த பாலத்தை மாண்பு முதலமைச்சரால் திருக்கரங்களால் திறந்து வைத்த பொதுப்பணித்துறை இப்பொழுது படப்பையிலும் திருப்பெருமுதூரிலும் அந்த பாலங்கள் என்ன நிலையில் இருக்கின்றன அதை நீங்கள் கூடிய விரைவில் நிறைவேற்றி தருவீர்களா முதலமைச்சருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் பாலமாக இருக்கின்ற மாண்புகும் அமைச்சர் இந்த பாலத்தை வெகுவிரவில் போர்க்கால அடிப்படையில் கட்டித் தருவீர்களா என்று தாங்கள் வாயிலா கேட்டமைகிறேன் அமைச்சர் அவர்கள் மாண்மிக பேரவை தலைவர்களே அதில் போக்குவரத்து அதிகமாகத்தான் இருக்கிறது அந்த பாலம் நானே ரெண்டு முறை பார்த்திருக்கிறேன் அந்த ஒப்பந்தாரை அழைத்து நான் நேரடியாக நான் பேசியிருக்கிறேன் ஆனால் அது விரைந்து இந்தாண்டே அதை முடிப்பதற்கு வேண்டிய பணிகள் இந்த துறையை எடுத்துக்கொள்ளும் மாண்முக உறுப்பினர் கோ தளபதி மாண்முக பேரவை தலைவர் அவர்களே மதுரை மாநகரில் தெற்கு வாசல் பாலம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரவராக திறக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகளாகிவிட்டது மேற்படி பாலம் ஏழு மீட்டர் அகலம் கொண்டபடியால் போக்குவரத்திற்கு மிகவும் சிரமமாக உள்ளது ஆகையால் அதை அகலப்படுத்துவதற்கு மாண்பு அமைச்சரவர்கள் மேலும் அது மதுரை விமான இடத்திற்கு செல்லக்கூடிய சாலை ஆகையால் அதை அகலப்படுத்தி தருவதற்கு மாண்பு அமைச்சரவர்கள் முன் வருவாரா என்பதை அறிய விரும்புகிறேன் அமைச்சரவர்கள் பேரவைத் தலைவர்களே சட்டமன்ற உறுப்பினர் கோரிய மேம்பாலம் என்பது ஏழு மீட்டர் அளவில் தான் இருக்கிறது அதை விரிவுபடுத்த வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் ரயில்வே மேம்பாலத்தினை நான்கு வழி பாதையாக அகலப்படுத்துவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது விரிவான திட்ட அறிக்கை பணி முடிவற்ற உடனே ரயில்வே மேம்பாலம் அகலப்படுத்துகிற பணி துவக்கப்படும் ஸ்டாலின் குமார் பேரவைத் தலைவர்களை என்னுடைய துறையூர் தொகுதியில் வெங்கடேசபுரம் கொட்டையார் கொட்டையூர் கருப்பம்பட்டி கரட்டூர் கிராமங்களை சேர்ந்த மக்கள் நடுவில் இருக்கக்கூடிய ஐயாத்தை தான் செல்ல வேண்டும் ஏற்கனவே அந்த சாலையானது ஊராட்சி ஒன்றிய சாலையாக இருந்து நபார்டு கிராம சாலையாக மாற்றம் செய்யப்பட்டு அந்த சாலையும் பணியில் முடிவுற்றிருக்கின்றது தற்போது அந்த ஐந்து கிராமங்களை சேர்ந்த மக்கள் சேனப்பள்ளூர் நாமநாயக்கம்பட்டி கங்காணிப்பட்டி வழியாக விஎஸ்எம் துறை செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது இது துறையூரில் இருந்து நாமக்கல் செல்வதற்கு இந்த சாலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது எனவே அந்த கருப்பம்பட்டிக்கும் பிஎஸ்எம் இணைக்கக்கூடிய அந்த ஐயாத்து பாலம் ஏற்கனவே நபார்டு மற்றும் கிராம புறச்சாலையும் நெடுஞ்சாலை திட்டத்தின் மூலமாக எஸ்டிமேட் அனுப்பப்பட்டு இருக்கின்றது மாண்புமிகு முதலமைச்சர்களின் உங்கள் தொகுதி முதலமைச்சர் திட்டத்திலும் நான் எங்களுடைய தொகுதி மக்களின் சார்பாக திட்டத்தை வழங்கியுள்ளேன் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்கள் இந்த பாலத்தை கட்டித்தர முன்னூறு வருவார் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன் அமைச்சர்கள் பேரே தலைவர்களே நம்முடைய ஸ்டாலின் குமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற இந்த பாலம் என்பது பொதுவாக கிராம சாலையிலே பல்வேறு பாலங்கள் இந்த தொடர்ந்து இந்த மூன்றரை ஆண்டு காலத்திலே கட்டி கொண்டிருக்கிறோம் அதுவும் குறிப்பாக ஆயிரத்துக்கு மேற்பட்டிருக்கிற பாலங்கள் கட்டப்பட்டிருக்கிறது எஞ்சிருக்கிற இந்த பாலம் ஏறத்தாழ இன்னும் அறுபத்தி ஏழு பாலங்கள் தமிழ்நாட்டிலே கட்டப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறது அந்த பாலத்தில் தான் இது உண்டு வந்து அறுபத்தி ஏழு பாலத்துக்குரிய தொகையை கேட்டு நாங்கள் ஏற்கனவே நிதித்துறைக்கு அனுப்பியிருக்கிறோம் அது இசையை பெற்ற உடனேயே அந்த இவர் கேட்ட கேள்வியை முன்னுரிமை எடுத்துக்கொண்டு அந்த பாலத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் ஜெயராம் அவை முன்னோருடைய வேண்டுகோள் அது மாண்பு பேரை தலைவர் அவர்களே முதல் அவை முன்னவர் முன்னோருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் கோவை மாவட்டம் திருநள்ளுவர் தொகுதியிலே திருச்சி சாலையிலே ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டருக்கு உயர்மட்டமான அமைக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டது மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் பணிகள் வருவதால் காலதாமதமானது தற்பொழுது மெட்ரோ திட்டப் பணிகளும் நிறைவு செய்யப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டு நெடுஞ்சாலைத்துறையும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது ஐந்து முறை ஒப்பந்த புள்ளி ஓரப்பட்டு இதுவரை ஒப்பந்த புள்ளி யாரும் வெடிக்கவில்லை என்பதை தெரிய வருகிறது ஆகவே மண்முக பேரவைத் தலைவர் அவர்களே மண்முக அவர்கள் விரைவில் ஒப்பந்த புள்ளி ஓரப்பட்டு இந்த பணிகள் எப்போது துவக்கப்படும் என்பதை பேரவைத் தலைவராக அறிவி அமைச்சரவர்கள் பேரவைத் தலைவர்களே அவர் கேள்வியிலேயே பதில் சொல்லிட்டு நாங்கள் தொடர்ந்து இதுவரைக்கும் நாங்கள் ஒப்பந்தம் கேட்டுக் கொண்டிருக்கிறோம் யாரும் ஒப்பந்த வரவில்லை காரணம் அது ரேட்டு கட்டுப்படி ஆகல அந்த நிலையில் இருக்கிறது எனவே அது மீண்டும் நிதித்துறைக்கு அனுப்பி மீண்டும் எஸ்டிமேட் பண்ணிட்டு அதுக்கு பின்னால வந்து அந்த ஒப்பந்தம் புறப்படும் உறுப்பினர் ராஜேந்திரன் பேரவைத் தலைவர் அவர்களே அவர்களையும் துணை முதலமைச்சரையும் வணங்கி அவைத்தலைவர் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி பேரம்பாக்கத்தில் ஒரு தரைத்தட்டுப்பாடம் இருக்கு தான் எல்லாரும் புறங்கிட்டு இருந்தாங்க அது கூவம் ஆற்று குறுக்கே இருந்தது கடந்த வரதா புயல் அந்த அந்த பேரம்பாக்கத்துல ஆற்று குறுக்கே ஒரு தரைப்பாலம் முன்னாடி இருந்தது அது வரதா போயிலப்போ அது அறிஞ்சுட்டு போயிடுச்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மேல்தட்டு பாலம் முன்னாடி போட்டிருந்தாங்க அந்த மேல்தட்டு பாலம் எப்படின்னா கிட்டத்தட்ட அண்ணாம்பே இருக்கக்கூடிய அளவுக்கு உயரத்தில் இருக்குது அதில் பள்ளி மாணவர்கள் வயதானவர்கள் ஏறி அந்த பக்கம் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை அதற்காக கடந்த ஆண்டுகளுக்கு முன்னே நானே அந்த பாலத்தை நாங்கள் சொந்த ஏற்பாட்டில் அதை சரி செய்து கொடுத்தோம் மறுபடியும் அந்த மழையில் திருப்பியும் போயிடுச்சு அந்த தரைப்பாலத்தை ஒரு மேல்தட்டு பாலம் ஒண்ணு கொடுத்தீங்கன்னா ஒரு பாலம் இருக்கும்போது இன்னொரு பாலம் இருக்கும் பாலிசின்னு சொல்லுவீங்க இருந்தாலும் அதை ஏன்னா வியாபார பெருமக்கள் பேரம்பாக்கம் டவுன் உங்களுக்கு நன்றாக தெரியும் முதலமைச்சர்கிட்ட அதை சொல்லி நிச்சயமாக அதை அனுமதி கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு பேரவைத் தலைவராக இந்த பதிலை எதிர்பார்த்து அமைச்சர் பேரவைத் தலைவர் என சந்திக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் இது ஏற்கனவே எனக்கு கடிதமாக கொடுத்திருந்தா துறைக்கு அனுப்பி அதற்கு வேண்டிய முன்முயற்சி நான் எடுத்திருப்பேன் இருந்தாலும் அவர் கேட்ட கேள்வியே அது கருத்தாக எடுத்துக்கொண்டு நாளைய தினமே எங்களுடைய அதிகாரி அனுப்பி இந்த ஆண்டே முதலமைச்சரோட அனுமதியோடு எடுத்துக்கொள்ள முடியுமா நிதிநிலைக்கு ஏற்ப என்ற நிலையை அறிந்து அதற்கு எடுத்துக்கொள்ளும் அருண்குமார் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களை கோவை கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட கோவை சக்தி துடியலூர் பிரிவில் சரவணப்பட்டி பகுதியில் ஒரு உயிர்மட்ட பாலம் அமைப்போ அமைப்பதற்கு எல்லாம் செய்யப்பட்டு டெண்டர் எல்லாம் கோரப்பட்டது அதே காரணம் நிறுத்தி வைக்கப்படுறாங்க ஐடி கம்பெனிகள்லாம் இருக்கிறதுனால ஒரு டிராஃபிக்கு ரொம்ப சிரமப்படுகிறார்கள் பொதுமக்கள் இந்த ஐடி கம்பெனிக்கு வேலை செய்கிறவங்கெல்லாம் இதை உடனே இந்த பாலம் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்தால் அதனுடைய நிலை என்ன என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர்களே அவருக்கே தெரியும் சரவணப்பட்டி பாலத்துக்கு வந்து ஏற்கனவே வந்து டெண்டர்லாம் கொல்லப்பட்டு இடையில நிறுத்தப்பட்டது அது காரணம் என்னென்னாக்கா மெட்ரோ ட்ரெயின் அங்கே வரப்போகுதுன்ற அந்த அடிப்படையில் அது ஏற்கனவே நிறுத்தப்பட்டது அதற்கு பின்னால் ஒரு சாரார் வந்து இல்லை இல்லை மெட்ரோ ட்ரெயின் வரது வரும்போது இருக்கட்டும் இப்போ பாலத்தை கட்டுங்க அப்படின்ற இது மாதிரி ரெண்டு வகையான கருத்து இருந்தது கோயம்புத்தூர் மாவட்ட இடத்துல இந்த அங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க அங்கே இருக்கிற வியாபாரிகள் அங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் நேரடியாக ஒரு என்குயரி போட்டார் அதில் மாவட்ட ஆட்சியர் தலைவர் சிபார் செய்து இல்லை இல்லை பாலத்தை கட்டுங்கன்னு சொன்னார் அதுக்கு பின்னால்தான் பாலம் கட்டுகின்ற பணியிலே நெடுஞ்சாலத்தில் ஈடுபட்டு டெண்டர்லாம் விடப்பட்டு டெண்டரை எடுத்திருக்கிறாங்க அதற்கு வேண்டிய ஒப்பந்தங்கள் பணிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது விரைவிலேயே இந்த சரவணப்பட்டி பாலம் கட்டி முடிக்கப்படும் விநாயகன் ஐந்து